ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிதிப்பாகை தான் வந்து தோட்டத்துலேருந்து பறித்த காய்கள். பாவக்காயோடைய 4 நன்மைகளை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முன்னாடி பாவக்காய், அதுவும் மிதி பாவக்காய். இந்த பாவக்காயோட வெரைட்டி வந்து மிதி பாவக்காய். இது நம்மளோட நாட்டு வெரைட்டியை சார்ந்தது. இதோட டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு அது பிடிக்கும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். செஞ்ச ஒரு காய், அதில் வந்து பீட்டா கேரட்டின் அதிகமாக இருக்குது. அதை விட 2 மடங்கு அதிகமாக வந்து பாகக்காரில் இருக்குது. கீரையிலேயே பெஸ்ட்டு நிறைய கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பசலைக்கீரை. பசலைக்கீரையிலையும் அதிகப்படியான கால்சியம் இருக்குது. அந்த கால்சியமை விட அதிகப்படியாக, அதாவது 2 மடங்கு அதிகமாக வந்து நம்ம பாவக்காயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. நிறைய இருக்கக்கூடியது வந்து நம்ம வாழைப்பழத்தில் இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். அந்த பொட்டாசியம் விட 2 மடங்கு பொட்டாசியம் இந்த பாகக்காரில் இருக்குது. வந்து நல்லா பலப்படுது. பாலிபெப் அப்படிங்கிற அந்த 2 தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு பாவக்காய் வந்து ஒரு இன்சுலின் மாதிரி செயல்படுது. அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய செரட்டினும் பாலிபெப்டின் பியும் இன்சுலினாக செயல்படுது. இதோடைய அளவு வந்து குறையுது. கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நியூவாக பார்க்குறவங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், பாவக்காயை பொறுத்த வரைக்கும் இந்த பழுத்த பாவக்காய் வந்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா இது செரிமானத்தன்மையை வந்து மந்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பழுத்துருச்சு அப்படின்னா பாவக்காயை விதைக்கு மட்டும்தான் எடுத்துக்கலாம். பாவக்காய் பழுத்த பாவக்காய் யூஸ் பண்ண மாட்டாங்க. Share and thank you for வாட்சிங்.